இதெல்லாம் எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
Own manufacturing.
Own manufacturing தான். டோட்டலாக ஆர்த்தி பேங்கிள்ஸோட மேனுஃபேக்சரிங் வரும் உங்களுக்கு.
Okay, one twenty.
Fancy covering பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் ஸ்டார்டிங்கு, ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் இதில் ரேஞ்ச் வரும் உங்களுக்கு.
சரிங்க.
இப்போ ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஸ்டார்டிங்கு, நாற்பது நா நாற்பத்தஞ்சு ஐம்பது இதான் ரேஞ்சு ஷார்ட் செயினோட ரேஞ்சு.
ஓகே, ரேஞ்சு ஷாப் மாற்றிக்கலாம்.
சப்போஸ் கருத்து போச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் இருக்குது நம்மக்கிட்ட.
எக்ஸ்சேஞ்சும் இருக்குது.
பாக்ஸ் வந்து ஒரே டிசைன் எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஒரு டிசைனுக்கு ஒரு பாக்ஸே எடுக்கணும் அப்படி இல்லை, Design mix பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
Okay okay. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, சேலத்தில் இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே bangles கலெக்ஷன்ஸ், ரேர் கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லா கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. இங்கே ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே லோ ப்ரைஸ் தான். லோ ப்ரைஸில் நல்லா நிறைய bangles வாங்குற அளவுக்கு தான் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேர் கலெக்ஷன்ஸு மட்டும் இல்லாமல் இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குங்கிற எல்லா டீட்டெயிலும் வாங்க ஓனரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஷாப்புக்குள்ளே வந்தாச்சு, சார்கிட்ட பேசுவோம். ஹலோ சார், வணக்கம்.
ஹலோ,
சார், உங்கள் இந்த bangles ஷாப் எங்கே இருக்குது, உங்களோட டீட்டெயில்ஸ்?
கோட்டை சேலம், சேலமில் இருக்க நம்ம ஷாப் வந்து கோட்டை ஏரியாவில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் பக்கம் தான்.
ஓகே, சரி,
வரணுன்னா இங்கே கலெக்டர் ஆஃபீஸ் ஸ்டாப் வந்து நம்மளுக்கு ரொம்ப பக்கம்.
ஓகே
கலெக்டர் ஆஃபீஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா டூ மினிட்ஸ் தான், பை வாக்கே வரலாம்.
ஓகேங்க.
கடை பேர் வந்து BUTTERFLY BANGLES.
ஆ
ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஷூட் எடுத்திருக்கீங்க நம்மளுக்கு, அது வந்து ஆர்த்தி bangles, அது நம்மளோட மெயின் பிரான்ச்சு.
எஸ், ஆமாம், ஆர்த்தி bangles எடுத்திருக்கோம். ஓகேங்க.
இது வந்து செகண்டரி பிரான்ச் நம்மளோடது.
ஓகே, இப்போது ஆர்த்தி பேங்கிள்ஸில் நாங்கள் எடுத்த ஷூட்லாம் பார்த்துருப்பாங்க ஆடியன்ஸ்லாம். எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குங்க?
இல்லை, நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்தது.
ஓகேங்க.
ஹோல்சேல் டீலர்லாம் நிறையா கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க, கடை கஸ்டமருக்கெலாம் நிறையா கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க, சப்ளை பண்ணியிருக்கோம்.
சரி சரி சரி.
மெயின் வந்து ஹோல்சேல் தான் நம்மளோடது.
ஆமாம், கண்டிப்பாக போன டைமே சொல்லியிருந்தோம் ஹோல்சேல் ஷாப் உங்களோடது. நம்ம வாங்குறத பொறுத்து இருக்குது. நம்ம பல்காக ஆர்டர் எடுத்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ப்ரைஸ்லாம் ரொம்பவுமே லோவாக கொடுத்துட்ருக்காங்க. சார், இந்த ஷாப் வச்சு எவ்வளோ இதாகுதுங்க பட்டர்ஃப்ளை ஷாப்பு?
ஆச்சு BUTTERFLY BANGLES வச்சு ஆச்சு டென் இயர்ஸ் ஆச்சு.
டென் இயர்ஸ் ஆச்சு.
ஆர்த்தி வந்து வச்சு ஆச்சு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஆச்சு.
அப்பா, டுவெண்ட்டி செவன் இயர்ஸு. ஓகேங்க. இந்த ஷாப்பில் என்னென்னலாம் இருக்குது கொஞ்சம் அப்படியே நம்ம ரிவ்யூ பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ஓகே,
இதெல்லாம் கவரிங் bangles, இது எல்லாமே கவரிங் பேங்கிள்ஸோட கலெக்ஷனு.
இது எல்லாமே ஓகே.
இது ஜஸ்ட் சாம்பிள் தான் இங்கே இருக்கிறது.
சரிங்க. சரி,
கலெக்ஷன் இன்னும் நிறையா இருக்குது. ப்ளஸ் இதெல்லாம் எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓன் மேனுஃபேக்சரிங் தான். டோட்டலாக ஆர்த்தி பேங்கிள்ஸோட மேனுஃபேக்சரிங் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஓ சரி சரி
ரேட் வந்து ரொம்ப கம்மியாக வரும். ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் வந்து இருக்குது ஃபோர் bangles.
சரிங்க.
சேல்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் தான். ரீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் சேல் பண்ணுறாங்க.
டபுள் தான். Okay
starting rate forty five, இது ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் இதில் ரேஞ்ச் இருக்குது.
ஓகேங்க.
அப்புறமா இதில் ஃபேன்சி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கவரிங்கில் ஃபேன்சி. இதுவும் நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான் டோட்டலாக ஆர்த்தி bangles.
சரி, எல்லாமே ஓ ஓன் மேனுஃபேக்சரிங், ஆர்த்தி பேங்கிள்ஸோட ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓகே, நம்ம மெயின்
அதனால் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப லோ ப்ரைஸில் வாங்கிக்க முடியும்.
இதெல்லாமே வேக்யூம் ஸ்டோன் ஐட்டமு.
ஓகே,
stone உள்ளாது மீன், அதுக்கு இதுதான் ஸ்பெஷாலிட்டி, ஸ்டோன் உள்ளாது.
சரி சரி. ஓ, உள்ளார வந்து பதிஞ்சிருக்கு, அதனால் விடாது.
ஓகே, ஆ வேக்யூம் ஐட்டம் இது ஃபுல்லாமே.
ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது.
இது எல்லாமே சிக்ஸ் மந்த் வேரண்டி ஐட்டம். இங்கே இருக்குது ஃபுல்லாமே சிக்ஸ் மந்த்.
ஓ, இது எல்லாமே வேரண்டி உண்டு.
ஆமாம், சிக்ஸ் மந்த் வேரண்டி ஐட்டம்.
சரி,
சேல்ஸுக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு starting rate forty five, fifty five, sixty, sixty five அந்த மாதிரி ரேஞ்ச் வருது.
ஓகே
மேக்ஸிமம் வந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் தான் இதில் ரேஞ்சு. இது ஃபேன்சி கவரிங் பார்த்தீங்கன்னா ninety rupees starting, one sixty வரைக்கும் இதில் ரேஞ்ச் வரும் உங்களுக்கு.
ஓகே, ஒன் டுவெண்ட்டி. சரிங்க,
பாக்ஸில் வந்து சிங்கிள் சைஸ் ஆப்ஷன் இருக்குது, மிக்ஸ் சைஸ் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
சரி. ஓ, இப்போ வந்து ஒரே பாக்ஸ்லேயே இந்த மிக்ஸ்டாகவும் எடுத்துக்கலாம்.
மிக்ஸ்டும் இருக்குது. பேபி சைஸ் மிக்ஸ் வரும், பிக் சைஸ் மிக்ஸ் வரும்.
சரி,
டூ ஃபோர்
ஒரு ஃபேமிலிக்கு பேக் எடுக்கணுன்னா இந்த ஃபேமிலி பேக்கோட எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆ எடுத்துக்கலாம், மிக்ஸ் சைஸாக வரும்.
ஓகே சார், இப்போ bangles எல்லாம் காமிச்சிங்க, இதுக்கப்புறம் கம்மல்ஸ்லாம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் என்னென்ன மாடல் இருக்குங்க?
ம் நம்மக்கிட்ட கேரண்டி கம்மல் இருக்குது, கேரண்டி செயின் ஐட்டம்ஸ் இருக்குது.
சரி, சைனீஸ் இருக்குது.
அது எல்லாமே சிக்ஸ் மந்த் வாரண்டியோட வரும். செயின்லாம் நம்ம பீஸ் டு பீஸே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுறோம்.
ஓகே
சப்போஸ் ஆறு மாதம் உள்ள ஃபேட் ஆச்சுன்னா எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கிறோம்.
சரி, இப்போ நான் அதை பார்க்கலாங்களா?
ம் பாருங்கள், டிஸ்பிளே வச்சுருக்கேன்.
சரி, இந்த கம்மல்ஸ்லாம் என்ன ரேட் வருங்க? அழகாக இருக்கே.
இதெல்லாம் ஸ்டோனு, ஏடி ஸ்டோன் கம்மல். இது உங்களுக்கு seventy seventy five rupees வருது ரேட்டு.
ஏடி stone செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் பாருங்கள், ஸ்டோன் வச்சுருக்கு, ரொம்ப அழகாக இருக்குங்க. அது வந்து இன்னும் இதில் சொல்ல போனீங்கன்னா அந்த ஸ்டோன்ஸ்லாம் விழாது இல்லையா, நல்லா பதிஞ்சிருக்கு, fitting stones.
ஆஹா விழாது, எல்லாமே ஃபிட்டிங் ஸ்டோன்ஸ் தான் இதெல்லாம்.
Okay, next model
Next plain பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா thirty thirty five rupees starting rate.
thirty. Okay
Okay, இதெல்லாம் பாக்ஸோட ரேட்டு. ஓகே, பாக்ஸாக வாங்கினா இந்த ரேட் உங்களுக்கு வரும்.
okay. ஓ, பாக்ஸாக வாங்கினீங்கன்னா இந்த ரேட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போ நீங்கள் வந்து ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணுவீங்களா இல்லை ரீட்டைல் கொஞ்சம் பண்ணுற
ஆமாம், ரீட்டைல் நம்மளுக்கு முன்னாடி தனியாக செக்ஷன் இருக்குது. உள்ளே ஃபுல்லாமே ஹோல்சேல் செக்ஷன் மட்டும் தான்.
இருக்குது, செக்ஷன் இருக்குது.
உள்ளே ரீட்டைல் வந்து பண்ணுறது இல்லை, முன்னாடி தனியாக செக்ஷன் இருக்குது அதுக்கு நம்மளுக்கு.
ஓகே, ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ஸ் எல்லாம் வைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டக்குன்னு வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆமாம்,
அது மேலே பீஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. வாரண்டியோடு கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வாரண்டி கொடுக்குறாங்க. ரொம்ப பீஸ் ரேட்டாக இது வந்து ஒரு பாக்ஸாக எடுக்கும்போது ஒவ்வொரு பீஸ்க்கான ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம விற்கும் போது பார்த்தீங்கன்னா இதோட ஐம்பது ரூபாய் அதிகமாக வச்சு விற்கலாம், அந்தளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்குது.
மேக்ஸிமம் டபுளாக தான் விற்கிறாங்க. இது ஃபுல்லாக டபுளாக தான் விற்கிறாங்க, அது கம்மி விற்கிறதும் இல்லை.
டபுளாக தான் விற்கிறாங்க.
பாக்ஸ் வந்து ஒரே டிசைன் எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஒரு டிசைனுக்கு ஒரு பாக்ஸே எடுக்கணும் அப்படி இல்லை, டிசைன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
ஆனால் குவான்டிட்டி வந்து பாக்ஸ் குவான்டிட்டி எடுத்தால் உங்களுக்கு பாக்ஸோட ரேட் வரும்.
ஓ, பாக்ஸோட ரேட் வந்துடும்.
ஓகே, ப்ளஸ் குவாலிட்டி வந்து பெட்டராக இருக்கும்.
ஓகே
குவாலிட்டியில் உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. சிக்ஸ் மந்த் வந்து தாராளமாக நீங்கள் கேரண்டி தரலாம் கஸ்டமருக்கு.
ஓகே. அப்போ சின்ன குழந்தைங்களுக்கு உண்டானது இல்லையா? சின்ன அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனோட rate
ஆ சின்ன குழந்தைங்களுக்கு போடலாம், பெரியவங்களுக்கு போடலாம். இதெல்லாம் plain models, farming model சொல்லுவாங்க அந்த ஐட்டம்.
plain models, drop மாடல், அப்படியே சின்ன சின்ன ட்ராப் மாதிரி போடுறது. இதை பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு போடுறவங்க பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் போடுறவங்க வந்து போட்டுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னா கூட இதெல்லாம் போடும்போது ரொம்ப பெருசாக ஆக்வர்டாக தெரியாமல் ரொம்ப குட்டியாக தெரியும். காதில் இருக்கிறது ரொம்ப சின்னதாக தெரியும். இதெல்லாம் என்ன பீஸ் ரேட் வருங்க?
Forty five rupees.
Forty five rupees தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கிராண்ட் லுக்கில் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டோன்ஸ்லாம் ஏடி ஸ்டோன்ஸில்.
இது மாதிரி ஏடி ஸ்டோன்ஸில் எடுக்கலாம். இது ஃபுல்லாமே ஏடி ஸ்டோன்ஸ் ஐட்டம்.
ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது. இது டிஸ்பிளே பண்ணால் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் கொஞ்சம் நல்லா நீட்டாக காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே விழாது, அந்தளவுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக வச்சுருக்காங்க. எல்லாம் உள்ளே பதிஞ்சிருக்கிறதுனால என்னாங்கன்னா நம்ம கொஞ்சம் நம்ம ஏதாவது ஹேர் வாஷ் பண்ணும்போதெல்லாம் கூட ஒரு தோலில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாம் விழுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே எந்த கம்ப்ளைண்ட்டும் வர்றதில்லை அப்படிங்கிறாங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கவரிங் செயின், லாங்கு ஷார்ட்ரு எல்லாமே இருக்குது. ரேட் என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஸ்டார்டிங்கு.
ஓகே.
நாற்பது நா நாற்பத்தஞ்சு ஐம்பது இதான் ரேஞ்சு, ஷார்ட் செயினோட range.
Range short chain. ஆ chain.
Okay, இதெல்லாமே அப்புறமா லாங் செயின்.
Okay. இது எல்லாமே லாங்கு.
இப்போ இருக்கிறதுல ஃபாஸ்ட் மூவிங் பார்த்தீங்கன்னா இந்த செயின் தான், அந்த பால் செயின் சொல்லுவாங்க. இதை இருக்கிறதுல Fast moving.
முகப்பு வச்சது. Okay.
இதில் உங்களுக்கு மூணு வேரண்டி இருக்குது. இது வந்து நான் கேரண்டியில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
சரி.
One sixty five one seventy இந்த ரேஞ்சில் வரும். இதே three months four months guarantee வேணால் one ninety range.
One ninety. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் கம்மி தானே?
கம்மி தான், ரொம்ப டிஃப்ரென்ஸ் கம்மி தான்.
ஓகே ஓகே.
இதே சிக்ஸ் மந்த் எடுத்திங்கன்னா உங்களுக்கு டூ ஃபார்ட்டி பக்கமாக தான் வருது six month warranty item.
சரி. சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணியிருந்தாலுமே அது இருக்குங்களா?
ரெகுலர் வியர். ஆமாம், ரெகுலர் வியர் தான். சப்போஸ் கருத்து போச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் இருக்குது நம்மக்கிட்ட.
மாற்றிக்கலாம். எக்ஸ்சேஞ்சும் இருக்குது. ஓ, இங்கேயே வந்து நம்மளுக்கு ஒரு வேளை செயின் கருத்துருச்சு அப்படின்னாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறமா. அதுக்கு முன்னாடி அது வந்து கருத்து போகாதா?
இது எல்லாமே குவான்டிட்டியோட ரேட். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா இந்த ரேட் கண்டிப்பாக வராது.
சரி.
இதெல்லாம் கடைக்காரங்களோட ரேட். மினிமம் பன்னெண்டு பீஸ் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா தான் இந்த ரேட் வரும்.
வரும்.
நீங்கள் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு அந்த ரேட் நீங்கள் யூடியூப்பில் சொன்னீங்க அது ஆகாது. இது வந்து ஹோல்சேலோட ரேட்டு.
அது மாதிரி ஆகாது.
கடைக்கு நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த ரேட் வரும் உங்களுக்கு.
இந்த ரேட் கொடுக்க முடியும்.
ஓகே, கடைக்காரங்களுக்கு மட்டும்.
ஓகே. சரி.
ப்ளஸ் இந்த வேரியண்ட் எல்லாமே இருக்குது. இதில் பிளெயின் செயினும் வருது.
ஓகே.
இது பாருங்கள், இதெல்லாம் ஃபார்மிங் செயின், கோல்டு பாலிஷ் மாதிரி சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி.
ஆமாம்.
இதெல்லாமே forming chain.
wow, சூப்பராக இருக்குது.
Ninety rupees, ninety five rupees, hundred, one sixty.
ஒரு பீஸே அவ்வளோதான் சொல்கிறீங்க?
ஆமாம், இப்போ லைன் சேலுக்கெல்லாம் போய் விற்கிறாங்களே கடை கடையாக, அதெல்லாம் இந்த செயின் தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
அந்த பாக்ஸ் பேக்கிங் யாருமே வாங்குறது இல்லை.
ஓகே. வாங்குறதில்ல. ஆ.
இந்த செயின் வாங்கிட்டு பாக்ஸ் பேக்கிங் பண்ணி அவங்க சேல் பண்ணுவாங்க.
சேல் பண்ணிடுறது.
பாக்ஸுக்கு என்ன சிக்ஸ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆட் ஆக போகுது, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
குவாலிட்டி அதே குவாலிட்டி ஆகிடும் உங்களுக்கு. லைன் சேல்
சேம் குவாலிட்டி இல்லையா? பாக்ஸில் போட்டு விற்றா இதனுடைய ரேட்டு அதிகம்.
ஆமாம் அதிகம்.
இதில் வந்து பல்க் ஆர்டர், அதாவது இப்போ ஒரு பன்னெண்டு செயினுங்களா? பன்னெண்டு செயின் மினிமம்.
ஆ மினிமம் பன்னெண்டு எடுக்கணும்.
மினிமம் பன்னெண்டு செயின் எடுத்தோம்னா இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சலாக இருக்குது. எயிட்டி ருபீஸு, நைன்ட்டி, அது வாரண்டி கேரண்டியை பொறுத்து இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் என்னங்க?
இதெல்லாம் மெட்டல் பேங்கிள் சொன்னோம்ல, அது மெட்டலில் இது வந்து antique look oxidise metal bangle, black மெட்டலில் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஐட்டம் இது.
okay. ஆமாம்.
இந்த மாதிரி மெஹந்தி கோல்டு கலர் வரும்.
ஓ, பிளாக். ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள் பிளாக் வரும்.
ஓ, Oxidise bangle.
இதெல்லாம் oxidise bangle. Colour வந்து ஃபேட் ஆகாது.
கலர் ஃபேட் ஆகாது.
ம்
ஓகே. ரெகுலர் யூஸ் போட்டாலுமே கலர் ஃபேட் ஆகாதா?
ஆஹா, இதெல்லாம் ஃபேட் ஆகாது. இதெல்லாம் ஆக்சிடைஸ் பேங்கிள் சொல்லுவாங்க.
ஓகே.
இதில் இந்த மாதிரி வரும். கலர் ஆப்ஷனும் வரும் இதில் உங்களுக்கு. இதெல்லாமே அதிலே கலர் ஆப்ஷன் வரும்.
ஓ, கலர் ட்ரெஸ்க்கு மேட்சிங்கான கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்
இதெல்லாம் ரேட் என்ன வருங்க ஒரு பீசஸ் ரேட்டு?
ரேட் வந்து இது பார்த்தீங்கன்னா ninety five rupees rate, one fifty வந்து சேல் ரேட்டு.
Okay. Sale rate.
இதில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் வந்து இதில் ஸ்டார்டிங் ரேட் இருக்குது உங்களுக்கு.
சரி.
ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் வந்து கலெக்ஷன் கிடைக்கும். ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இதில் கலெக்ஷன் இருக்குது. இதில் பாருங்கள், இது எல்லாமே இதோட கலெக்ஷன் தான் டோட்டலாகவே.
ஓகே. மேலே போய்க்கலாம். ஃபுல் கலெக்ஷன்ஸு.
டோட்டலாக இது
சார், இதில் என்ன கலெக்ஷன்ஸு?
இதெல்லாமே stone bangles item.
Stone bangles,
இதெல்லாம் ஜெய்ப்பூர், ராஜ்கோட் அந்த மாதிரி item, fancy item ஃபுல்லாமே.
fancy items எல்லாமே. okay.
இது ஸ்டோன்ஸ் ஐட்டம்ஸ் வரும். சின்ன சின்ன ஃபிட்டிங் ஸ்டோன்ஸ் வரும் இதெல்லாம்.
ஓகே. ஓ, ஒவ்வொன்றும் ஒரு ஸ்டோன்ஸா?
ஆ எல்லாமே ஸ்டோன்ஸு.
Wow, super.
இதெல்லாமே பீட்ஸு. கலர் பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது கலர்ஸ் இது இதில் டோட்டலாக.
சரி. இதுலேயே Beads bangle.
இதெல்லாம் பீட்ஸ் பேங்கிள். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த ரூமில் இருக்கிறது ஃபுல்லாமே இந்த ஸ்டோன் கலெக்ஷன் தான்.
Okay okay. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெஸ் மேட்சிங்கே போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே ஸ்டோன் மெட்டலுங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மெட்டலும் இந்த எந்த ஸ்டோனும் விழாது. காரணம்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே உள்ளார பதிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிட்டிங் ஸ்டோன்ஸு நல்லா ரொம்ப அழகாக இருக்குது.
பிரைடல் செட்டுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க, செட் பண்ணுற bangle set.
Okay, fancy sir fancy collections என்ன இருக்குங்க இப்போ?
இப்போது இது வந்து பார்க்க போகிறது நம்ம வந்து மெட்டல் bangles. இது வந்து டெய்லி விற்கிற ஐட்டம்.
Metal bangles.
அதில் வந்து இது வந்து ஆஃப் செட் மெட்டல் பேங்கிள், இது வந்து ஃபுல் செட்டு.
Okay, full set. Ah
அது ரெண்டு டசன் பேக்கிங், இது வந்து நாலு டசன் பேக்கிங்.
okay
ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு வந்து சைஸ் மிக்ஸாக கிடைக்கும்.
okay
Two four two six two eight அந்த மாதிரி மிக்சிங்காக வந்துவிடும் சைஸு.
okay okay. அப்போ சின்னது பெருசு கலந்து நம்ம இதில் எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
ஓகே. ம் ஒவ்வொரு இதில் உங்களுக்கு கலர்ஸ் வந்து இதில் டுவெண்ட்டி கலர்ஸ் பக்கமாக அவைலபிள் இருக்குது.
இதை விட ஓ டுவெண்ட்டி கலர்ஸ் இருக்குது அவைலபிள்.
கலர்ஸ் இருக்குது திருப்பி.
ஷேடு எந்த ஷேடில் வேணாலும் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆ எடுத்துக்கலாம்.
சரிங்க. அப்புறம் இன்னும் வேறு எது மூவ்மெண்ட் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் மூவ்மெண்ட் பண்ணுறது?
இப்போது இருக்கிறதுல trending ஐட்டம் வந்து இந்த வெல்வெட் bangles தான்.
Velvet bangles.
ஆமாம், இதில் வந்து டோட்டலாக ஃபார்ட்டி எயிட் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகே, சரி.
பேக்கிங் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் பேக்கிங் இருக்குது, மிக்ஸ் கலர் பேக்கிங்கும் இருக்குது.
மிக்ஸ் கலர் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா டூ டுவெல் வரைக்கும் சைஸ் இருக்குது. டூ டென் டூ டுவெல்லாம் மேக்ஸிமம் அவைலபிள் ஆகாத சைஸ், அதுவும் இதில் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட.
சரி, ஓகே.
ஓகே,
ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக நம்ம ரெகுலர் யூஸ்க்கு வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா ஷேட்லேயுமே இருக்குது அப்படிங்கிறதுனால கலர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லா ஷேட்லேயுமே இருக்குது. ஒரு ப்ளூன்னு எடுத்துக்கிட்டேன்னா ப்ளூ மட்டும் இல்லாமல் ப்ளூலோட ஷேடு எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி நிறைய bangles வச்சுருக்காங்க சார். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இப்போ பக்கத்தில் லோக்கலில் இருக்க பீப்புள்ஸ் வாங்கிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ லாங்கில் இருக்கவங்க எப்படி ஆப்ஷன் பண்ணுறீங்க?
லாங்கில் இருக்குது. கொரியர் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் நிறையா இருக்குது இங்கே சேலமில்.
ஓகே,
எஸ்ஆர்டி இருக்குது, விஆர்எல் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் நிறையா இருக்குது. ஆல் இண்டியா நாங்கள் முதல்ல வந்து டிஸ்பேச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி சரி
அது த்ரூ இல்லாமல் எங்கள் வெப்சைட் த்ரூ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு டெலிவரி பார்ட்னர் சர்வீஸ் இருக்குது. அவங்க கூட நாங்கள் டைப் பண்ணியிருக்கோம், அது கூட நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சரி.
கேஷ் ஆன் டெலிவரி கூட நம்ம வெப்சைட்டில் அவைலபிள் இருக்குது. அப்படி இல்லை முன்னே பேமெண்ட் பண்ணணும், அதில் கேஷ் ஆன் டெலிவரி கூட அவங்களுக்கு அவைலபிள் இருக்குது அதில்.
ஓகே. ஓ, கேஷ் ஆன் டெலிவரி எங்கேயுமே மேக்ஸிமம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது.
ஆ
நீங்கள் எவ்வளோ நாளில் டிஸ்பேச் பண்ண முடியுங்க இப்போ?
இப்போது இன்றைக்கி மார்னிங் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா நான் இன்றைக்கி ஈவினிங்கே டிஸ்பேச் ஆகிடும் உங்களுக்கு.
ஓகே, சரி
லோக்கலெல்லாம் இன்றைக்கி ஈவினிங்கே டிஸ்பேச் ஆகிடும். டெய்லி வந்து நைட் சர்வீஸ் இருக்குது, அதில் போட்டிடுவோம்.
சரி.
அடுத்த நாளே மேக்ஸிமம் உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்கமே அடுத்த நாள் மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டே கிடச்சிடும், டிஸ்பேச் ஆகிடும்.
மேக்ஸிமம் டிஸ்பேச் ஆயிரும். பேக்கிங் நல்லா ஜென்யூனாக இருக்கும்ல? ஏன்னா ஏதோ ஒரு டேமேஜ் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரிலாம் ஆகாது.
அதெல்லாம் பேக்கிங் இல்லை இல்லை அந்த பேக்கிங் அந்த பிரச்சனையே ஆகாது.
சரி, ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஷாப்பில் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்தாச்சு.
பேக்கிங்கில் பக்காவாக இருக்கும் எப்பயுமே.
எல்லா கலெக்ஷன்ஸ் பார்த்தது கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம், மாடல் மட்டும்தான். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே பார்க்க முடியாது, வீடியோ லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால இந்த ஷாப்பில் நீங்கள் வந்து வாங்கணும்னா எல்லா டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணி விட்றேன். கண்டிப்பாக வாங்கிக்கலாம். குறைஞ்ச ப்ரைஸ் தான், நல்லா லோ ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.